1958 59 என்று நினைவு, ஆண்டு வேண்டுமானால் மாறி இருக்கலாம். அந்த வருடத்தில் ஒரு இளைஞனை, ஒரு சிறுவனை குடும்பத்தினர் பள்ளிக்கு அழைத்து செல்கிறார். அண்ணா சாலையிலே சர்ச் பார்க் கான்வென்ட், அந்த கான்வென்ட்டில் சேர்க்கிறதுக்கு அந்த சிறுவனை அழைத்து செல்கிறார்கள். அவங்க நிர்வாகிகள் வந்து கல்லூரி அந்த பள்ளியினுடைய முதல்வர்கள் மற்ற அவர்களை மாணவர் சேர்க்கையின் போது ஒரு கேள்வி கேட்குறாங்க, உங்கள் பேர் என்னன்னு. பேரை சொன்ன உடனே அதிர்ந்து போகிறாங்க. இந்த பேர் இருக்கிறவங்களுக்கு அட்மிஷன் தர முடியாது, பேரை வேணா மாற்றிக்கங்க அப்படி சொல்லி பள்ளியில் சேர்க்க மறுத்து விட்டார்கள். பிறகு அதே பள்ளி அதே மாணவர் சென்னை சேத்துப்பட்டில் உள்ள கிறிஸ்தவ கல்லூரி பள்ளியிலே மாணவனாக சேர்ந்தார். அதே மாணவர்தான் இன்றைக்கு எல்லா பள்ளிகளையும் தன் ஆட்சியின் கீழ் வைத்து கொண்டிருக்கிற மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். மாண்புமிகு முதலமைச்சர் கலைஞர் எப்படியெல்லாம் போராட்டத்தை சந்தித்தாரோ, எப்படி அவரை பள்ளியில் சேர்க்க அனுமதி மறுக்கப்பட்டது. நண்பர்களே, நான் மாண்புமிகு முதலமைச்சர் MK Stalin அவர்கள் படித்த பள்ளியை குறிப்பிட்டேன். சரியான நேரத்திலே மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக இருக்கிற திரு என் ராம் அவர்கள் வந்திருக்கிறார்கள். ஒரு சுவாரஸ்யமான தகவலை சுட்டிக்காட்ட வேண்டும். என் நினைவு தவறென்றால் திருத்தலாம். முதலமைச்சர் படித்த பள்ளியில்தான் மரியாதைக்குரிய ராம் அவர்களும் படித்தார்கள். முதலமைச்சர் சென்னை கிறிஸ்தவ கல்லூரி சேத்துப்பட்டில் உள்ள அந்த பள்ளியிலே தான் படித்தார். மரியாதைக்குரிய ராம் அவர்களும் இங்கே படித்தார். இதை நான் ஏன் சுட்டி காட்டுறேன்னா, பள்ளிக்கூடத்தில் மாணவர் சேர்க்கைக்கு அனுமதி மறுக்கப்பட்டவர் கலைஞர் கருணாநிதி. பல ஆண்டுகளுக்கு முன்பு திருவாரூர் பள்ளியிலே அவரை சேர்க்க மறுத்தார்கள். பிறகு அவர் போராடி தான் அந்த மாணவர் சேர்க்கையிலே அட்மிஷன் பெற்றார். அதை போல இவருக்கும் சர்ச் பார்க் கான்வென்ட்டிலே இடமளிக்க மறுத்துவிட்டார்கள். அந்த கிறிஸ்தவ கல்லூரியிலே சேர்ந்தார். நல்ல காலம் அந்த கிறிஸ்தவ கல்லூரி உயர்ந்த அறிவாளிகளை படைத்திருக்கிறது என்பதற்கு பெருமைக்கு இரண்டு சான்று. இன்னொரு சான்றும் உண்டு. என்ன தகவல் சரியாக இருந்தால் ராம் அவர்கள் திருத்தலாம். முன்னாள் மத்திய நிதியமைச்சர் ப. சிதம்பரம் அந்த பள்ளி வகுப்பு தோழர், ராம் அவர்களுக்கு வகுப்பு தோழர் ப. சிதம்பரம் அவர்கள். பள்ளியில் படித்துக் கொண்டிருந்த போதே அவருக்கு திராவிட இயக்க கொள்கைகளில் ஈடுபாடு உண்டு. MK Stalin அவர்கள் பள்ளி பருவத்தில் படித்துக் கொண்டிருந்த போதே அஞ்சுகம் நாடக மன்றம் என்ற கலை அமைப்பை நடத்தி நாடகங்களை நடத்துகிறார். அந்த நாடகங்களுக்கு பல நாடகங்களுக்கு அப்போதைய தலைவர்கள் இருந்த கலைஞர் கருணாநிதி அவர்களும் எம்ஜிஆர் அவர்களும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நாடகத்தின் தலைப்பின் பேர் சங்கே முழங்கு.
ஆக பள்ளிக்காலத்திலிருந்தே அவருக்கு கொள்கை பற்றும் இயக்கத்தின் பற்றும் அவருக்கு இருந்திருக்கிறது. பிறகு அவர் பத்திரிகைகள் நடத்தியிருக்கிறார். பிறகு திரைப்படங்களில் தோன்றியிருக்கிறார். மிக புகழ்பெற்ற குறிஞ்சி மலர் நாவல் தொடராக வந்தபோது அதிலும் நடத்தியிருக்கிறார். இப்படி ஒரு பன்முகத்தன்மை அவரிடம் உண்டு. மு.க. ஸ்டாலின் அவர்களிடம் இருப்பதைப் போல வேற யாரிடம் நான் பார்த்ததில்லை இன்றைய அரசியல்வாதிகளிடம். மு.க. ஸ்டாலின் என்ற ஒருவர் தனிநபர் அல்ல. அவரிடம் பெரியாரை பார்க்கலாம், அவரிடம் அறிஞர் அண்ணாவை பார்க்கலாம், அவரிடம் எம்ஜிஆரை பார்க்கலாம், ஏன் அவரிடம் பெரியாரையும் காமராஜரையும் கூட பார்க்கலாம். எப்படி என்கிறீர்களா? காமராஜர் குழந்தைகளை படிக்க வைத்தார். தமிழ் புதல்வன் திட்டம் என்ன, நான் முதல்வன் திட்டம் என்ன, புதுமை பெண் திட்டம் என்ன, மாணவர் செல்வங்களை மேலும் ஊக்கப்படுத்தி தொடர்ந்து கல்வி கற்ப செய்வதற்கான வழி. எம்ஜிஆர் அவர்கள் சத்துணவு திட்டம் கொண்டு வந்தார். இவர் காலை உணவு திட்டம் கொண்டு வந்தார். ஆக எம்ஜிஆராகவும் பார்க்கலாம், காமராஜராகவும் பார்க்கலாம். அறிஞர் அண்ணா அவர்கள் 67 ஆட்சி பீடத்தில் அமர்த்திய போது எல்லா கட்சிகளும் அரவணைத்து முரண்பட்ட கட்சிகளையும் ஒரே குடையின் கீழ் கொண்டு வந்து ஆட்சி அமைத்தார். மரியாதைக்குரிய மு.க. ஸ்டாலின் அவர்களும் பல்வேறு கட்சிகளை ஒருங்கிணைந்து 2021 ஆட்சி அமைத்தார். இப்படி எல்லா தலைவர் ஐயா பெரியாரை இவருடைய பெயரிலே ஆரம்பத்திலே ஒரு பெயர் உண்டு, ஐயாதுரை என்று வைப்பதாக சொன்னார்கள், கேள்விப்பட்டிருக்கேன். ஐயா என்பது தந்தை பெரியாருடைய பெயர், துரை என்பது அண்ணாதுரை என்ற அறிஞர் அண்ணாவின் பெயரில் இரண்டாம் பாகம். ஆக அண்ணாவாகவும் இருந்திருக்கிறார். பெரியாரை போல பல விஷயங்களிலே உறுதியாக போராடி போராடி வெற்றி பெற்று வருகிறார். நான் ஜெயலலிதாவுடன் சில அம்சங்களை கூட நான் சுட்டி காட்டுகிறேன். மத்திய அரசோடு போராடியவர் ஜெயலலிதா, இவரும் விடாமல் போராடுகிறார். ஒரு கூட்டணி கட்சியை 2 சட்டப்பேரவை தேர்தல், 2 மக்களவை தேர்தலில் ஒரே அடியாக, நண்பர் சுகுணா திவாகர் சொன்னது போல இன்டாக்ட், ஒரே கட்டமைப்போடு அத்தனை கட்சிகளும் ஒருங்கிணைத்து வழிநடத்தி செல்கிற ஒரு ஆற்றல் இந்திய அரசியலில் நான் பார்த்தவரையில் மு.க. ஸ்டாலின் மட்டும்தான். இன்னும் சொல்ல போனால் 2021 இல்லாத ஒரு கட்சி 2026 தேர்தலில் சேரப்போகிறது, மக்கள் நீதி மய்யம். அந்த கட்சியும் உள்ளே வாங்கிட்டார். ஆக பல கட்சிகளை அரவணைத்து செல்கிற அறிஞர் அண்ணாவை போன்ற ஒரு ஆற்றல் மிக்கவராக மு.க. ஸ்டாலின் அவர்கள் திகழ்கிறார்கள். மு.க. ஸ்டாலின் அவர்கள் பொறுத்தவரையில் எனக்கு ஒரு சுவாரஸ்யமான அனுபவம் உண்டு. கலைஞர்களுடைய நூற்றாண்டு விழாவின் போது முரசொலி பத்திரிகையிலே எழுத வேண்டிய ஒரு வாய்ப்பு கிடைத்தது. ஒரு பத்திரிகையாளன் என்ற பார்வையிலே முழுக்க முழுக்க அதை அரசியலை தவிர்க்க சொன்னார்கள். தவிர்த்துவிட்டு பத்திரிகையாளன் என்ற பார்வையிலேயே கலைஞர்களை பற்றி எங்கள் அனுபவங்களை பகிர்ந்து, நான் ஒரு பெரிய கட்டுரை எழுதினேன். அது காலையில் வெளியான உடனே திராவிட முன்னேற்ற கழக நண்பர்களால் அதை படித்து வாழ்த்து சொன்னார்கள், பாராட்டினார்கள், மகிழ்ச்சியாக இருந்தது. ஒரு மாலை ஒரு 7 மணி நேரம், 7 மணி இருக்கும். திடீரென்று கைபேசியில் ஒரு அழைப்பு வந்தது. நான் முதலமைச்சருடைய பர்சனல் பிஏ பேசுகிறேன், சிஎம் பேசணுங்கிறாரு. எனக்கு ஒரு திகைப்பாகவும் வியப்பாகவும் இருந்தது. அடுத்த கணமே நான் MK Stalin பேசுகிறேன் என்றார். எனக்கு பிபி எகிரிடுச்சு. உங்கள் கட்டுரையை முழுக்க படித்தேன், நெஞ்சார வாழ்த்துறேன், நல்லா எழுதியிருக்கீங்க, சுவாரஸ்யமான பல தகவல்கள் சொல்லியிருக்கீங்க, உங்களை சந்திக்கணும், ஒரு நாள் வாங்கினார். இந்த முதல் நான் மேயராக இருந்தபோது MK Stalin அவர்களை சந்தித்து பேசியிருக்கிறேன், அது பற்றி ஒரு தகவல். இப்போ சந்திக்க வாங்க என்று அழைத்தார். அவர் இல்லத்துக்கே சென்றேன். இல்லத்துக்கு சென்றபோது பக்கத்தில் அரசியல் தலைவர்கள் யாரும் இல்லை, எம்பிக்கள் எம்எல்ஏக்கள் யாரும் இல்லை, அதிகாரிகள் கூட இல்லை. நேரடி நேர்முக உதவியாளர் தினேஷ்குமார் மட்டும்தான். அவர் கூட எட்டி எட்டி பார்ப்பார். தனியாகத்தான் MK Stalin அவர் மாண்பு முதலமைச்சரும் நானும் இருந்தோம். அந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்லி ஆட்டிடியூட், நட்பு ரீதியில் பேசக்கூடிய நபரை நான் பார்த்ததில்லை. ஒரு அண்ணனை போல, ஒரு சகோதர போல. எனக்கு 2 ஆண்டு மூத்தவர் அவர். நானும் சொன்னேன், அவரோட பல விஷயங்கள் பேசுவோம், பர்சனலாக கேட்பார். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்கள் மகன் என்ன பண்ணுறாரு, பையன் என்ன பண்ணுறாரு, பொண்ணு என்ன பண்ணுறாங்க, இது இந்த மாதிரி ஒரு கேட்கிற ஒரு அந்யோன்யத்தை வேறு எந்த அரசியல் தலைவர்களும் பார்த்ததில்லை. நான் ஒரு உண்மையை சொல்ல போகிறேங்க. நான் சர்க்கரை காஃபிக்கு சர்க்கரை போடுவதில்லை. இங்கே கொடுத்துட்டாங்க, சர்க்கரை கலந்து சாப்பிட்டேன். கசப்பான காஃபியை தான் கேட்டேன், கொடுத்தார்கள். தளபதி MK ஸ்டாலினுடன் பேசி முடித்த பிறகு அந்த கசப்பான காஃபி எனக்கு இனிப்பாக இருந்தது. காரணம், ஒரு நண்பரோடு பேசி பழகும் போது ஏற்படுகிற இன்பம் இருக்கிறது அல்லவா, அந்த இன்பம் எனக்கு ஒரு இனிமை ஊட்டியது. அது காஃபியிலே வெளிப்பட்டது. அப்போ நான் வந்து சுவாரஸ்யமாக சொன்னேன், சார் உங்கள் பற்றி அரசாங்கத்தை சில சமயம் விமர்சித்து டிவியில் பேசுகிறேன் அப்படின்னு. உங்கள் டிவி விவாதங்கள்லாம் பார்த்துட்ருக்கேன், ஆக்கபூர்வமாக தான் பேசுகிறீங்க, எங்களுக்கு தேவை அப்படின்னாரு. நீங்கள் விமர்சனம் சொன்னால் தான் எனக்கு நல்லது அப்படின்னு சொன்னார். அந்த அளவுக்கு ஒரு கம்ஃபர்டபுளாக, அதுக்கு தமிழில் என்ன சொல்ற, கம்ஃபர்டபுளான ஒரு முதலமைச்சராக இருந்தார். இதையெல்லாம் புரிந்து கொண்டு இந்த உணர்வு, இந்த உணர்ச்சி மேலிட நான் முகநூல் பதிவு போட்டேன், ஃபேஸ்புக்கில் பதிவு போட்ட உடனே அதையும் எடுத்து மறுநாள் பத்திரிகையில் போட்டு மூத்த பத்திரிகையாளர் பாக்கி நெகிழ்வு என்று சொன்னார். இப்படி எத்தனையோ விஷயங்களை நான் சொல்லிக்கொண்டே போகலாம். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகையில் ஒரு முறை சிங்கார ஸ்டாலின் என்று எழுதினேன். அப்பொழுது மேயராக இருக்கும்போது நகரை தூய்மைப்படுத்துவது பற்றி அவர் பேசிய என்ன விஷயங்கள்லாம் பல விஷயங்களை சொன்னார். அதை சிங்கார ஸ்டாலின் என்று சொன்ன உடனே படித்து விட்டு மேயர் கூப்பிட்றாருன்னு சொல்லிட்டு மேயரை சந்தித்த போது பல யோசனைகள் கேட்டார். பத்திரிகையாளர்களை சந்தி யோசனைகள் கேட்கிற பழக்கம் கலைஞர் கருணாநிதியைப் போல இவரிடம் இருக்கிறது, மு.க. ஸ்டாலினிடம். ஒருவர் எழுதினால் அதை படித்துவிட்டு அழைத்து பேசுகிற பண்பு கலைஞர் கருணாநிதியிடம் உண்டு. நல்லா இருந்தால் பாராட்டுவார், தப்பாக இருந்ததுன்னா கோவப்படுறவங்க கோபமாகவும் பேசுவார். ஆனால் படித்து விட்டு பேசுவார். கலைஞர் அவர்கள் 6 மணிக்குள்ளே எல்லா பேப்பரும் படிச்சுடுவார். அதே போல் மு.க. ஸ்டாலின் அவர்கள் எல்லா பேப்பரும் படிச்சுட்டு என்னை கூப்பிட்டு கேட்டார், பாராட்டினார். அத்தகைய மனிதர் போல ஒரு மனிதரை நான் பார்த்ததில்லை. 2026 தேர்தலிலே இதே நிலை நீடிக்குமா என்றால் நீடிக்கும், அதில் மாற்று கருத்து கிடையாது. ஒரு பத்திரிகையாளர் என்ற முறையில் கொஞ்சம் கிரிட்டிக்கலாகவும் பார்க்கணும். மறுபடியும் முதலமைச்சராக போகிற மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு இப்பொழுதே வாழ்த்து சொல்லி விடுகிறேன். அப்போது மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு 75 வயது நிரம்ப பெறும். அப்போது நடத்தப்படுகிற முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுடைய 75வது பிறந்த தின விழாவிலும் இதேபோல் நான் வந்து பேச வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். நன்றி, வணக்கம்.